இப்பொழுது சிறப்புரை நமக்கு தொல்காப்பியத்துடன் சங்க இலக்கிய கூறுகளையெல்லாம் எடுத்து விளக்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக நம்முடைய கல்லூரியின் முனைவர் பட்ட ஆய்வாளர், நூலகர், திருத்தாண்டகம், நின்றதாண்டகம் இவற்றையெல்லாம் நாள்தோறும் அலைபேசி வழியாக அனைவருக்கும் கொண்டு செல்லுகின்ற நம் கல்லூரி மாணாக்கர் அருச்சுனன் அவர்கள் தம்முடைய உரையை தொடங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
உண்ணும் உணர்வுக்குணர்வாய் எனக்கு உண்மை தந்தாய், மன்னும் சுருதி பொருளாய் வழிகாட்டி நின்றாய், பின்னும் குருவாய் அடைந்துன் அருள் பேண வைத்தாய், என்னென்றுரைப்பேன் என் கருணை இருந்தவாறே என எல்லாம் வல்ல இறையருளையும் குருவருளையும் வணங்கி பேரூராதீனம் ஞானத்தந்தை அவர்களுடைய பொன்னார் திருவடிகளையும் இருபத்தைந்தாம் பட்டம் குருமுகா சன்னிதானங்களுடைய திருவடிகளையும் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று உரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற தலைமை ஆசிரியர் புலவர் பிரபாகரன் ஐயா அவர்களே, சிறப்புரை வழங்கிய வழக்கறிஞர் கவிஞர் சேகர் அண்ணாதுரை ஐயா அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற கவிஞர் சண்முகம் ஐயா அவர்களே, பயிலரங்கத்தில் பல செய்திகளை வழங்க இருக்கின்ற முனைவர் பானுமதி அம்மையார் அவர்களே, வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கின்ற முத்தமிழ் சங்க தலைவர் அவர்களே, நல்லாசிரியர் நடராஜன் ஐயா அவர்களே, மற்றுமுள்ள பேராசிரியர் பெருமக்களே, சான்றோர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த தொல்காப்பியர் பேரவை தொடங்குகிற முதல் நிகழ்வுக்கு இந்த முத்தமிழ் அரங்கத்திலே கைலை புனிதர் இருபத்தி நான்காம் குருமுகா சன்னிதானங்கள் அவர்கள் எழுந்தருளி இந்த வாழ்த்துறையெல்லாம் பதிவு செய்த அந்த நிகழ்வுல இணைந்த பிற்பாடு ஐயா தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பார், இந்த மாதிரி அமர்வு நடக்குது, நீங்கள் எல்லாம் தான் அதில் கலந்து கொண்டு பயனடைய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமலே இருந்தது, ஏதோ ஒரு காரணத்தினால அது தள்ளி போயிட்டே இருந்தது. தொண்ணூற்றி ஐந்து அமர்வுகளில் இது என்னால் பங்கேற்க வாய்த்த மூன்றாவது அமர்வு. மனோன்மணி அம்மா சிறப்புரை வழங்கும் போது ஐயா வந்து நிகழ்ச்சியை நீங்கள் தான் தொகுத்து வழங்கணும், நீங்கள் அப்படியாவது வாங்கன்னு கூப்பிட்டாரு. நான் சொல்றேன், நான் பெரிய ஆள் இல்லையே, கேட்கறதுக்கு வர்றதுக்கே எனக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, நீங்கள் பேசுறதுக்கு கூப்பிடுறீங்கன்னு சொல்லுவோம். இல்லை, வளர வேண்டியவங்க பேசுனீங்கன்னா தான் எங்களுக்கும் மகிழ்ச்சியா இருக்கும், எங்களுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு தான் எங்களுடைய பணின்னு சொல்லுவார். அப்படி இன்னைக்கு அதை ஐயா வந்து எப்படியோ கொண்டு வந்துட்டாருங்க. கொண்டல்ங்கிறது மழை போன்ற அவர் பேசுறதோ செய்யறதோ அதில் இல்லை, தொல்காப்பியத்தை கொண்டாடுகிற கொண்டல்.
கொண்டாட பல பேரை உற்சாகப்படுத்தி ஊக்குவிக்கிற கொண்டல். எங்களையெல்லாம் எங்கிருந்தோ கொண்டு வந்திருக்கிறார், அதனால கொண்டல். இப்படியெல்லாம் சிறப்பு அவருக்கு இருக்கிறது. இந்த நேரத்துல எனக்கு அவர் கொடுத்த வாய்ப்பு, இந்த பொருண்மை என்ன அப்படின்னா, தொல்காப்பிய வனப்புகளும் கண்ணதாசன் பாடல்களும். இப்ப இலக்கியம் என்பது பொதுவாக ஆரம்ப காலம் இலக்கணம்னா உருவாகிறதுக்கு முன்னால மொழியிலிருந்து அந்த கருத்துகள் பகிரப்பட்ட காலத்துல அதனுடைய வடிவங்கள் மாற மாற தோன்றியதுதான் இலக்கியம். தொல்காப்பியரே சொல்லுவது யாப்பின் வழியது என்மனார் புலவர்னு ஒரு இடத்துல சொல்லுவார். எதெல்லாம் யாப்புக்குள் அடங்கும் அப்படின்னு கேட்டா செய்யுள். அது என்ன செய்யுள்? எதெல்லாம் செய்யுள்? செய்யப்படுவதெல்லாம் செய்யுள். அப்ப இதை நம்ம சமையல் செய்யறோம்னு சொல்றோம். அப்ப அது செய்யுளா அப்படிங்கும்போது அதான் நாலு கால் இருக்கிற எல்லாமே நாற்காலி, காரண பெயர். ஆனா நம்ம அமருகிற இருக்கை, அந்த இருக்கைக்கு மட்டும் அது சிறப்பா இருக்கிறதுனால காரண சிறப்பு பெயர்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த இலக்கியங்களாக செய்யப்படுபவை செய்யுள் என்பது சிறப்பு பெயர். அந்த நிலையில அவர் விளக்கியிருக்கிறார். என்னென்னலாம் வரும் அப்படின்னா, பாட்டு, உரை, நூலே, வாய்மொழி, பிசியே, அங்கதம், முதுசொல்லோடு அவ்வேள் நிலத்தும்னு அந்த ஏழு வகைகளை சொல்றார். இந்த ஏழு தான் செய்யுள். இந்த செய்யுளுக்கு உரிய மரபு தான் யாப்பு. ஆனா பிற்காலத்துல செய்யுள்னா பாட்டு மட்டும்தான் என்கிற ஒரு நிலைமை வந்துடுச்சு. இப்ப நம்ம எல்லாம் அப்படித்தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். செய்யுள்னா பாட்டு, பாட்டுன்னா செய்யுள், வேற எதுவுமே கிடையாது. மீதி இந்த உரைநடை அது இதெல்லாம் இந்த செய்யுளுக்கு புறம்பான ஒரு நிலையில நம்ம வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இது பின்னால வந்த மொழி கலப்புகள், அந்த பேசக்கூடிய மக்களுடைய சூழல் மாற்றங்கள், இதெல்லாம் அடிப்படையா வச்சு மாறின வளர்சிதை மாற்றங்கள்ல ஒன்றாக நம்ம ஏத்துக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த செய்யுள் மரபு என்று சொல்லுவது நம்ம முன்னோர்கள் பாடின நாட்டுப்புற பாடல்கள், அவங்க வாய்மொழியாக சொன்ன கதைகள், இதுல எல்லாம் கூட இருக்கு. இப்ப ஐயா சொல்லும்போது இந்த தொல்காப்பியர் போற்றியில சொன்னார், நான்காக நிலத்தை வகுத்தாய், ஐந்தாக ஒழுக்கத்தை வைத்தாய் இல்லைன்னு சொன்னார். அப்ப இந்த நிலைகள்ல நாட்டுப்புற பாடல்களும் இருக்கின்றன. ஆனா அதுக்கெல்லாம் இலக்கணம் சொல்லாததுனால, அந்த பாடல்களை வைத்துக்கொண்டு நாம் இலக்கணத்தை வரையறை செய்யாததுனால அதெல்லாம் இந்த இலக்கணத்துக்கு உட்படாதது அல்லது சிறந்த இலக்கியங்களாக ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போகாது. இப்ப இந்த இரவு குறி, பகல் குறி, இந்த மாதிரியான குறி இடங்கள் எல்லாம் நாட்டுப்புற பாடல்கள்ல நிறைய வரும். வேலி ஒடிஞ்சதுன்னு விறகொடிக்க நானும் போறேன், கண்ணுக்குட்டி காணும்னு கரையோரம் நீயும் வாடி அப்படின்னு அந்த தலைவன் சொல்றான். இது பகற்குறி. ஆனா நம்ம என்னன்னா இந்த பாடல்களை எல்லாம் வந்து இலக்கணத்துக்கு கொண்டு போகாம நம்ம நாட்டார் பாடல்கள்ங்கிற பொது நிலையில ஒதுக்கிட்டதுனால இதுக்குள்ள இருக்கிற இலக்கண செழுமை நமக்கு புரியாம இருந்தது. ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் நாட்டுப்புறவியல் சார்ந்தவர்கள் ஆய்வு செய்து அதை மேலாக கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாட்டுப்புற பாடல்கள் அதுல தீவிரமாக இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்கு.
இப்படியெல்லாம் இலக்கணங்கள் உருவாக்கப்பட்டு வளர்ந்த பிற்பாடு இந்த இலக்கண மரபையே பிடித்து கொண்டு எத்தனை நாளைக்கு தொங்குவது அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்ததுனாலையும், அந்த மொழியினுடைய செழுமை பல்வேறு மொழி கலப்பு அல்லது சூழல் வணிகம் முதலான காரணங்களால எல்லாம் மாறின போதும் மக்கள் எளிய மொழிகளை அல்லது இன்னும் கொஞ்சம் எல்லாருக்கும் புரியக்கூடிய கலப்பு மொழிகளை பயன்படுத்த தொடங்கின பிற்பாடு இந்த பழைய செழு செழுமையான மொழி பயன்பாட்டிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சது. அப்போ அவங்களுக்கு புதியதாக எதையாவது ஒன்றை படைக்க வேண்டும். ரவையே தான் உப்புமாவா செஞ்சா சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் காய்கறி எல்லாம் போட்டு கிச்சடியா செஞ்சா சாப்பிடுவாங்க, அல்லது கேசரியா செஞ்சா விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனா ரவை ஒண்ணுதான். அது மாதிரி இந்த இலக்கியமோ அதில் இருக்கிற கருத்துக்களும் அந்த செறிவும் எல்லாமே உணர்வுகள் எல்லாமே ஒன்னாக இருந்தாலும் கூட ஒரு புதிய வடிவம் அதற்கு தேவைப்பட்டது. இப்ப முன்னால் இருந்த அந்த மரபுகளையும் செழுமைகளையும் எல்லாம் தாண்டி எளியவர்களுக்கும் சென்று சேரக்கூடிய வகையில புதிய வடிவங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற தேவை வந்த பொழுது அல்லது அந்த சிந்தனை உதித்த பொழுது வந்தவைதான் புது கவிதைகள். பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பிற்பாடு அதெல்லாம் மிக செழுமையாக பல கிளை பரப்பி இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரே வரிதான் சொல்றான், கவிதை முடிஞ்சது. இந்த சித்திரப்பாக்கள்னு சொல்லுவாங்க, அது பார்த்தா நம்ம படிக்கக்கூடியதா இருக்கும். அந்த நாகபந்தம் கருடபந்தம் இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அது அந்த எழுத்துக்கள் எல்லாம் வந்து பார்த்தோம்னா நாகபந்தம்னா ஒரு பாம்பு நாகம் படம் எடுத்திருக்கிற மாதிரியான ஒரு வடிவம். அது அந்த எழுத்து பார்த்தா தான் தெரியும், படிச்சு காட்டினா தெரியாது. இப்ப அந்த மாதிரியான கவிதைகளை கூட ஒரு வரியில எழுதுறாங்க அப்படிங்கிற அளவுக்கு வடிவங்களும் வளர்ச்சியும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. அப்படி இருக்கிற சூழ்நிலையில பாரதியாருக்கு பின்னால வந்ததுதான் இந்த புதுக்கவிதை மரபு. அவர் புதுக்கவிதையினுடைய முன்னோடியாக இருந்து கொண்டு வந்தாலும் கூட மரபு மாறாத ஒரு தன்மையை மொழியை அவர் கையாண்டிருந்தார். பின்னால வந்தவங்களும் அந்த மரபுகளை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனா அந்த வடிவத்தை புதிதாக மாற்றினார்கள், எளிமையாக கொண்டு வந்தார்கள். அப்படிப்பட்ட புது கவிஞர்களுடைய அல்லது புது கவிதைகளுடைய வடிவங்கள்ல ஒண்ணு திரைப்பா. திரைப்பாவுக்கு இலக்கணம் சொல்லணும்னு சொன்னா ஏதோ ஒரு அமைப்பு, இத்தனை அடிதான் நம்ம வரையறை சொல்ல முடியாது. ஏன்னா அது இயக்குனரும் இசையமைப்பாளரும் சேர்ந்து முடிவு செய்யற அந்த காட்சி, சூழல், பின்புலம் இது எல்லாத்தையும் அடிப்படையாக கொண்டு அமையுது. அப்போ இத்தனை தான் எல்லை இல்லை, இந்த பாவல தான் வரணும்னு இல்லை, எளிய மொழியால நல்ல ஒரு அமைப்போட இசைக்கட்டுக்கு ஏற்ற மாதிரி அது வரும். இந்த பொருள்ல தான் வரணும்னு அதை சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம படத்துடைய சூழல் என்ன, பின்புலம் என்ன, அதை பொறுத்து மாறும். இப்படியெல்லாம் இலக்கணங்கள் இன்றைக்கு இருக்கிற சூழல்ல உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. யாப்பு விளக்கம்ங்கிற நூல்ல திரைப்பா அதுக்கு என்ன இலக்கணம்னு ஒரு விளக்கம் எழுதியிருக்கிறார்.
படித்த பெருமக்கள் இருக்கிற அவையில படிக்காதவங்களை கூட்டு வந்து வச்சு இப்படித்தான் நாங்க மறந்துடுறோம், பயத்துல எங்களுக்கு சிலதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. அப்ப அந்த இலக்கணங்களை எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இந்த திரைப்பாவுக்கு ஒரு இலக்கணம் இன்றைய சூழல்ல தேவையா இருக்கு, உருவாக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் கொஞ்சம் அது செறிவூட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதிலேயே பல வடிவங்கள் வருகின்றன. இந்த திரைப்பா இலக்கியத்துல தமிழ் இலக்கிய வரலாற்றுல தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமை கவியரசர் கண்ணதாசன். இப்போ அவருடைய தொன்னூற்றி எட்டாவது பிறந்த நாள் நிகழ்வு ஜூன் இருபத்தி நான்கு முடிந்தது. அதை தொடர்ந்து இந்த வாரம் வரும் பொழுது இந்த தலைப்பு பொருத்தமாக இருக்கும்னு ஐயா தேர்ந்தெடுத்தாங்க. அப்படிப்பட்ட கண்ணதாசன் நாம் எல்லாம் பார்க்கிறோம், அவர் படிக்காதவர், பெரிய படிப்பு ஒன்றும் படிக்கல. இந்த பக்கம் போனா மதுரைக்கு போற பஸ், இந்த பக்கம் போனா மெட்ராஸுக்கு போற பஸ், எது முதல்ல வருதோ அதுல ஏறிடலான்னு ஏறினவர். அப்படி ஏறி வந்து கதை வசனம் எழுதணும்னு ஆசைப்பட்டார். பத்திரிகைகள்ல ஏதாவது வேலை கிடைக்குமான்னு தேடினார். என்ன பேர்ல எழுதுறீங்கன்னு கேட்டதும் கண்ணதாசன் சொன்னார். அந்த பேரே நினைச்சது. என்ன எழுதுறீங்கன்னதும் அர்த்தமுள்ள இந்து மதம்னு சொன்னார். இப்படியெல்லாம் நிறைய வரலாற்று செய்திகள் செவி வழியாகவும் இதழ்கள் வழியாகவும் நம்ம கேட்க முடியுது, பார்க்க முடியுது. அப்படி வந்த ஒருவர் வசனம் எழுதணும்னு ஆசைப்பட்டு வந்தார். நீ பாட்டு எழுதுவியாப்பான்னு கேட்டாங்க. எழுதுறங்க ஐயான்னாரு. எழுதினாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் பாட்டுக்கு எசப்பாட்டு எத்தனை பேர் பாடினாலும் இணைப்பாட்டு ஆகாத அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர். ஆனால் ஏன் அவரை இவ்வளவு சொல்றோம்னா, இத்தனையும் இவர் என்ன படிச்சிருக்காரு அப்படின்னு கேட்கக்கூடிய நிலையில் இருந்தாலும் முழுமையாக இலக்கணம் படித்து அதிலேயே தோய்ந்தவர்கள் சில இடங்கள்ல விட்டா கூட இவர் பாட்டுல இலக்கணம் சிதையாது. அந்த அளவுக்கு அந்த இலக்கண செழுமை அந்த பாட்டுல இருக்கு. மொழி கல்வியை முழுமையாக போய் எந்த கல்லூரியிலையும் பாடு படிச்சு பட்டம் வாங்கல. ஆனா அந்த மொழி நடை எளிய மக்களுக்கு வேணும்னா எளிய மொழி, இலக்கியமாக வேணும்னா அந்த மொழி, சாகித்ய பாஷா என்று சொல்வார்கள். அப்படி அப்படின்னு சொல்லுவார். மாணிக்க வீணையே மரகத பதுமையே வைரத்தில் தோய்ந்த மனமே புரியவும் செய்யும், இலக்கியமாகவும் இருக்கும். அங்க ஒரு கண்ணும் இங்க ஒரு கண்ணும் ஆலய வழிபாடு இல்லை. இது எல்லாருக்கும் புரிகிற மொழி. ஆனா இது இலக்கிய செழுமையோட அந்த யாப்புக்குள்ள அடங்கி போகும். இப்ப இத்தனை யாப்பு சார்ந்த செய்திகளை செய்யுளியல் படித்தவர்கள் எப்படி பயன்படுத்துகிறார்களோ அதே போல பயன்படுத்தினவர் கண்ணதாசன். அவருடைய பாடல்கள் அது தெரியும். விஸ்வநாதனா இருந்தாலும் சரி, கே வி மகாதேவனா இருந்தாலும் சரி, அந்த மெட்டு அது மீட்டர்னு நம்ம சொல்லலாம், அளவு. அந்த அளவுக்குள்ள அது வரும். நம்ம சந்த விருத்தம் வண்ண விருத்தம் இதெல்லாம் சொல்லும்போது அந்த தாளக்கட்டுகளை எல்லாம் சொல்லுவாங்க. தான தன தான தன தான தன தான வரும்.
அப்ப இதே இது வந்து ஒரு அளவு, இதே அளவுல அந்த பாடல்கள் முழுமையாக வரும். இதுதான் அந்த சந்தம். இவருடைய இசையிலேயே அது இருக்கும். தன்னான தானன தானானா தானன தன தன தானானா, இப்படி ஒரு இது கொடுத்தாருன்னா அவர் வரும். பின்னாலே தெரிவது அடிச்சுவடு, முன்னாலே இருப்பது அவன் வீடு. அப்போ இளையராஜா கூட பேசும்பொழுது சொல்லுவாரு, இந்த ஆயிரம் மலர்களே மலருங்கள் பாட்டுக்கு அவரு தத்தகாரம் பிடிக்கிறதுக்குள்ள ஆயிரம் மலர்களே மலருங்கள்னு சொல்லிட்டாரு. இது எப்படி பொருந்தும்னு நான் பாக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் பிடிச்சதுன்னு சொல்லுவார். அப்போ உள்ள அந்த வடிவம், ஒரு கவிதைக்கு உண்டான வடிவம் உள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. மெய்ப்பாடுகளை பத்தி சொன்னா நிறைய பேசலாம். அவருடைய பாடல்கள்ல அந்த மெய்ப்பாடுகள் எல்லாம் எப்படி கொண்டு வந்து சேர்த்திருப்பார். ஜிஞ்சினுக்கான் சின்ன கிளின்னு ஒரு பாட்டு, நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, அந்த இடத்துல நகை மெய்ப்பாடு. அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரல, அழுகை மெய்ப்பாடு. ஒரே ரெண்டு வரி மொத்தமா மாறி போச்சு. அந்த செய்யுளியல்ல வனப்புகள், ஒரு எட்டு வனப்புகளை தொல்காப்பியர் சொல்றார். அம்மை, அழகு, தொன்மை, தோலே, இழைவே, புலனே, இயைபே, இப்படி இந்த எட்டு வனப்புகளை தெரிந்து பயன்படுத்தினாரானா, இப்போ தொல்காப்பியத்துல பொறுத்த வரைக்கும் நம்ம அதற்கு முன்னாலேயும் அதுக்கு பின்னாலேயும் எல்லாம் பார்க்கும் பொழுது இலக்கியம் கண்டு அதற்கு இலக்கணம் இயம்புன்னு சொல்லுவோம். எள்ளி நின்று எண்ணெய் எடுப்பது போல இலக்கியத்தினின்று எடுபடும் இலக்கணம் அப்படிங்கிறது தான் அந்த சூத்திரம். இப்ப ஒரு இலக்கியம் இருக்கு, அதுல இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு நம்ம இலக்கணத்தை கொண்டு வர்றோம். ஆனா ஒரு குறிப்பிட்ட காலத்துல வெண்பாவுக்கு இதுதான் இலக்கணம், இப்படித்தான் வெண்பா எழுதணும். இப்ப நான் எழுதுற ஒரு பாவை இது என்னப்பா என்று ஆராயக்கூடிய இலக்கணங்கள் வருவதற்கு பதிலாக முன்னால சொன்ன இலக்கணத்தை வைத்துக்கொண்டு நான் ஒரு பாவை எழுத வேண்டும், அப்படி இருந்தால்தான் அது பாவாக ஏற்றுக்கொள்ளப்படுங்கிற சூழல் மாறிடுச்சு. அப்ப அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற ஒரு சூழ்நிலையில இந்த பொருத்தங்களை நம்ம இப்படி பார்க்கலாம். இவர் தொல்காப்பிய அடிப்படையில் எழுதியிருக்கிறாரா அப்படின்னு ஆராய வேண்டிய சூழல். அவர் தொல்காப்பியத்தை அடிப்படையில எல்லாம் எழுதல, அவர் எழுதுனதுக்கெல்லாம் அடிப்படை தொல்காப்பியத்தில் இருக்கு. இன்றைக்கு வரைக்கும் வரக்கூடிய புதிய புதிய கவிதை வடிவங்களுக்கு உண்டான கூறுகளை எல்லாம் தொல்காப்பிய செய்யுளியல் சொல்லியிருக்கு. இப்போ அதுல அம்மை சொன்னோம். அம்மை தானே, அது என்ன அப்படின்னு கேட்டா சின்மென் மொழியால், சின்ன சின்ன சொற்கள், எளிய சொற்கள், இதை வைத்துக்கொண்டு அடி நிமிர்வு இல்லாமல் ரொம்ப நீண்டெல்லாம் போகாம அளவா சொல்றது, இதுதான் அம்மை என்கிற வனப்பு. இது கண்ணதாசனுக்கு சொல்லிக் கொடுக்கல, ஆனா அவர் எழுதியிருந்தார். நதி எங்கே போகிறது கடலை தேடி, நாளெங்கே போகிறது இரவை தேடி. கேள்வியும் ஒரே அடி, அதுக்கு பதில ஒரே சொல். அப்ப இந்த மாதிரி எளிய சொற்கள், அளவான சொற்கள் ஒரு செய்தியை சொல்லி முடிக்க வேண்டும். இது அம்மை என்கிற வனப்பு.
இது தொல்காப்பியம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு இலக்கணம். இதை கவிதைகள் எப்படி பயன்படுத்துகின்றன? ஏன் கண்ணதாசனை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா, ஒண்ணு அவருடைய அந்த மாதம் அது தொடர்பாக பின்னால வரக்கூடிய கவிஞர்கள் பல வகை வடிவங்களை பயன்படுத்தினாலும் அவர்களுக்கெல்லாம் ஒரு விளக்கமாக, கலங்கரை விளக்கமாக இருக்கிறது அவருடைய பாடல். தாமரையாக இருக்கிற கவிஞர்களுக்கெல்லாம் ஒளி கொடுத்து கொண்டிருக்கிற ஆதவன் அப்படிங்கிற நிலைமையில அவர் இருக்கிறார். அப்ப அந்த மாதிரி. அடுத்தது அழகு. செய்யுள் மொழியால் சீர்புனைந்து யாத்தல் அழகு. அது என்ன செய்யுள் மொழியால் அப்படின்னா, இயல்பாக பேசக்கூடிய மொழி அல்லாம கொஞ்சம் ஒரு உயர்ந்த நடைமொழி. மகாதேவி படத்துல ஒரு பாடல் வரும், சிங்கார புன்னகை கண்ணார கண்டாலே சங்கீத வீணையும் ஏதுக்கம்மா. எளிமையான சொற்கள் தான், ஆனா அது கொஞ்சம் உயர்ந்தது. எந்த இடத்துலயுமே போய் உன்னுடைய சிங்கார புன்னகையை நான் கண்ணார கண்டுவிட்டாலும் எந்த அம்மாவும் பாடுறது இல்லை. ஆறாரோ ஆறாரோ தவிர எந்த தாலாட்டுமே பல வீடுகள்ல வர்றதில்லை. இன்னைக்கெல்லாம் தாலாட்டே இல்லை, கேசட்டு போட்டுவிட்டு அவங்க போயிடுறாங்க. இல்லைன்னா போனை கொடுத்தா குழந்தையே பாட்டு கட்டு குழந்தையே தூங்கிக்குது, அந்த அளவுக்கு மாறிடுச்சு. ஆனா இந்த மாதிரியான பாடல்கள் அதுல அதுல ஒரு அழகான ஓமையை பயன்படுத்தியிருப்பாரு. அந்த கன்னங்களுக்கு நம்ம கனி போன்று இருக்கக்கூடிய கண்ணம் இதெல்லாம் சொல்லுவோம், பொற்கிண்ணம் போன்ற கண்ணம் இதெல்லாம் கூட சொல்லுவோம். கண்ணாடி கன்னங்கள்ங்கிறார். அப்ப நான் அவனுடைய அந்த குழந்தையினுடைய முகத்தை பார்த்தால் என்னுடைய மனது அதிலே பிரதிபலிக்கிறது. கண்ணாடி கன்னங்கள் காண்கின்ற வேளையில் எண்ணங்கள் கீதம் பாடுமே, பேசாமல் பேசும் புருவங்கள் கண்டால் பேசாத சிற்பங்கள் எதுக்கம்மா. எளிய மொழிதான், ஆனா அந்த இலக்கியத்துக்கு வரும்பொழுது அது அழகாகிறது. அது அழகு என்கிற வனப்புக்கு பொருந்துகிறது. பேசுவது கிளியா, பெண்ணரசி மொழியா, இதையெல்லாம் கூட நம்ம அந்த அழகு வனப்புல கொண்டு போய் சேர்க்கலாம். அடுத்தது தொன்மை. தொன்மைதானே உரையோடு புணர்ந்த பழமை மேற்றே. இது தொல்காப்பியம். பழமை இருக்கணும், அது உரை சேர்ந்த ஒரு பகுதியாகவும் சொல்லப்படும். இதுக்கு விளக்கம் எழுதுற இளம்பூரணர் என்ன எழுதுறாருன்னா, இந்த தொன்மை என்பது பாண்டவ சரிதத்தின் மேலும் ராமசரிதத்தின் மேலும் வரக்கூடியது அப்படின்னு எழுதுறார். ஏன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும், பாரத தேசத்தை பொறுத்த வரைக்கும் மிக பழங்காலம் தொட்டு வழங்கி கொண்டிருக்கிற கதைகள்ல தொன்மைகள்ல மகாபாரதமும் ராமாயணமும் இன்றியமையாதது. இதிகாசம் சொல்றோம், காவியங்களாக சொல்றோம், அப்படி பல்வேறு சிறப்புகளுடையது. இந்த ரெண்டையும் அடிப்படையாக வச்சுட்டு வரக்கூடிய செய்திகள் எல்லாம் இந்த தொன்மை என்கிற வனப்போடு பொருந்தக்கூடியவைன்னு சொல்றார். அப்படி பார்க்கும் பொழுது கௌரவம்னு ஒரு திரைப்படம், அதுல நீயும் நானுமா கண்ணா நீயும் நானுமான்னு ஒரு பாட்டு. அதுல இந்த குருசேத்திர போருக்கு முன்னால அந்த துரோணர் கௌரவர் பாண்டவர்களுடைய அந்த நிலையை எழுதுறார். அறிவை கொடுத்ததோ துரோணரின் கௌரவம், அவர் மேல் தொடுத்ததே அர்ஜுனன் கௌரவம், நடந்தது அந்த நாள் முடிந்ததா பாரதம், நாளைய பாரதம் யாரதன் காரணம். தொன்மை வந்தாச்சு, உரையோடு புணர்ந்த பழமை மேற்ற பழமை வந்துருச்சு. இப்ப இந்த உரைக்கு என்ன சொல்றது?
இது பாண்டவ சரிதம். இதே பாண்டவ சரிதத்தை மகாதேவியில மானம் ஒன்றே பெரிதன கொண்டு அந்த பாட்டுல பயன்படுத்துறாரு. வில்லோடக்கனையும் ஏந்தி நடந்தான் விஜயகுமாரன் அபிமன்யு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு அந்த செய்திகளை எல்லாம் சொல்றாரு. இது பாண்டவ சரிதம். அடுத்தது ராமசரிதம் வரணுமே, ராமன் எத்தனை ராமனடின்னு ஒரு பாட்டு, அதுல வர்றது பூரா ராமசரிதம். அப்ப இந்த தொன்மை என்கிற வனப்பு கண்ணதாசன் கவிதைகள்ல இப்படி இருக்கு. அடுத்தது தோல், எழுமின் மொழியால் விழுமியது நுவல்தல் அப்படின்னு சொல்றார் தொல்காப்பியர். இப்போ கொஞ்சம் நீண்டு ஒரு சோர்வான நிலையில கேட்கக்கூடிய பாடல் மாதிரின்னு வச்சுக்கலாம். இசை மட்டுமல்ல, அதனுடைய சொற்களும் கூட நமக்கு அந்த சோர்வை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வகையில் இருக்கும். ஆனா அந்த நீண்டு சொல்லக்கூடிய மொழிகள் உயர்ந்த ஒரு பொருளை விளக்க வேண்டும். அதான் விழுமியது நுவல்தல். அவள் எனக்கா மகளானால் நான் அவளுக்கு மகனானேன்னு ஒரு பாட்டு. அது கொஞ்சம் இழுத்து இழுத்து போகக்கூடிய ஒரு உணர்ச்சியை அல்லது ஒரு வலியை சொல்லுகிற பாட்டு. அந்த பாட்டுல எது விழுமியது என்று கேட்டால், ஒரு பக்கம் தகப்பன் பாடுற மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் காதலன் பாடுற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு பேருடைய அன்பு அந்த இடத்துல விழுமியது. அதே போல ஆறு மணமே ஆறுங்கிற பாட்டு, அதை எடுத்தோம்னு சொன்னா அதுல ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா அந்த அனுபவங்களையும் அறிவுரைகளையும் சொல்லிட்டு வருவார். அதுல விழுமியது நுவல்தல் அறம். இப்படி அந்த தோல் என்கிற வனப்பு இதுல இருக்கு. அடுத்தது புலன், தெரிந்த மொழியால் தேர்தல் வேண்டாது குறித்தது விளக்குதல். இது புலன் என்கிற வனப்பு. புலன் என மொழிவ புலன் உணர்ந்தோரே. அவர் சொல்ற இந்த இதெல்லாம் தான் புலன் என மொழிவ புலன் உணர்ந்தோரே, யாப்பென மொழிவ யாப்பரி புலவர். நான் சொல்லல, முன்னால் இருக்கிற இலக்கணிகள் சொன்னாங்க என்கிற செய்தி. அதை இலக்கியம் போல எதுகை மோனையோடு அந்த அழகோடு சொல்லக்கூடிய நிலை, இதெல்லாம் தொல்காப்பியம் இலக்கணமா அல்லது இலக்கியமா என்று சிந்திக்கக்கூடிய அளவு அதுல இலக்கிற இலக்கிய சுவை இருக்கு தொல்காப்பியத்துல. அதை நாம படித்து கொண்டாலே தொல்காப்பியர் ஒரு ஆசிரியர், ஒரு இலக்கணி என்பதை தாண்டி மிகப்பெரிய ஒரு இலக்கிய கலைஞர், மிகப்பெரிய ஒரு கவிதை உள்ளம் படைத்தவர் என்பதை புரிந்து கொள்ள முடியும். அப்படி இந்த புலன் என்ன அப்படின்னு கேட்டா, எல்லாருக்கும் எளிமையான சொற்களால போய் தேடி புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இல்லாமல் எளிதாக பொருள்படுவது அது புலன். புலப்பாடு, பொருள் புலப்பாடு, புலன், அவ்வளவுதான். எல்லா பாடல்களுமே அப்படித்தான் இருக்கு அவருடைய. காட்டினில் ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடு என்றான், கையில் எதுவும் இல்லை என்று கண்ணில் இருந்ததை கொடுத்து விட்டேன். பாட்டு முடிஞ்சது. புலன் எல்லாத்துக்கும் புரிஞ்சிருச்சு. உள்ள இறைச்சி உள்ளுரை எல்லாம் வச்சிருப்பாரு, ஆனா புரிந்தது. கையில எதுவுமே இல்லைன்னு கண்ணில் இருந்ததை கொடுத்துட்டேன்னா கண்ணில் இருந்து என்னத்தை கொடுத்த, பார்வையை கொடுக்க முடியாது.
காட்சியை கொடுக்க முடியாது. எதை கொடுத்தாய்? என் கண்களின் வழியாக என்னுடைய கருத்தை அல்லது மனத்தை நான் அவனுக்கு கொடுத்து விட்டேன். இது உள்ள சொல்லக்கூடிய அந்த உள்ளுரை. ஆனா எளிமையாக புரிந்து விடுகிறது, அதனால் அது புலன். அடுத்தது இயைபு. இயைபு இந்த சான்றோர்கள் பெரிய உரையாசிரியர்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பதினோரு புள்ளி எழுத்துகள் நிறையக்கூடிய, அதாவது மொழிக்கு இறுதியாக வரக்கூடிய பதினோரு புள்ளி எழுத்துக்கள்ல பெற்று முடியணும். பின்னாலே வந்த இலக்கணிகள் என்ன சொல்றாங்க, இயைபு என்பது இந்த இன்னைக்கு நாம் சொல்லக்கூடிய இந்த ரைம் என்று சொல்லக்கூடிய வகையில ஒரு எழுத்தோ அல்லது சீரோ அல்லது அசையோ என்னவாக இருக்கணும்னா ஒரே போல முடிய வேண்டும். இப்ப தாண்டகம், திருத்தாண்டகம் எடுத்துக்கிட்டோம்னா போற்றி வெற்றாய் விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆளனை கொண்டாய் போற்றி, இந்த போற்றி எல்லாம் இயைபு. இவருடைய பாடல்கள் எல்லாத்துலேயுமே அந்த இயைபு நம்ம பார்க்க முடியும். அது எளிமையாக பல கவிஞர்களும் பயன்படுத்துகிறது. கவிஞர் வாலியை பொறுத்த வரைக்கும் அவர் இயைபு தான் அவருடைய அடையாளமாகவே வைத்துக் கொண்டிருந்தார். இப்படி எல்லாம் இருக்கு. அதற்கு அடுத்தது இழைவுன்னு சொல்றார். இழைவு என்ன அப்படின்னா, ஒற்றொடு புணர்ந்த வல்லெழுத்து அடங்காது ஓங்கிய மொழியான அங்கவன் மொழியின் இயைபென மொழிப. இழைவு, இழைவின் இலக்கணம் தெரிந்தவாகும். அப்போ ஒற்றொடு புணர்ந்த வல்லெழுத்து அந்த அழுத்தங்கள் இல்லாம அந்த மெல்லெழுத்து வண்ணம் என்று சொல்லக்கூடிய வகையில மெல்ல நட மெல்ல நட மேனி என்ன ஆகும்னு ஒரு பாட்டு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய பாடல்கள் எளிமையாக மன்னவனே அழலாமா அதையும் சொல்லலாம். இந்த பாடல்கள் எல்லாம் இந்த மெல்லெழுத்து பயின்று வரக்கூடியது மிகுதியாக இருக்கும். ஒற்றொடு புணர்ந்த வல்லெழுத்து, இப்போ சங்கு சக்கரம் அப்படிங்கும்போது சங்குக்கு இருக்கிற அந்த மென்மை சக்கரத்துக்கு இருக்காது. அங்கேயும் ஒற்றோடு புணர்ந்து வல்லெழுத்து வருது. சங்கு இங்கு கூட கா வரும்போது அது ஒற்றோடு புணர்ந்த வல்லெழுத்துன்னு சொல்லலாம். ஆனா அந்த ஞா வந்து வல்லெழுத்து அல்லங்கிறதுனால அந்த மென்மை வந்துடும். இதுல மென்மை வராது, அந்த வேறுபாடுகள் இதெல்லாம் அந்த பாடல்கள்ல காண முடியும். இப்படி இந்த வனப்புகளை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா ஒவ்வொரு பாட்டுக்குள்ளேயும் ஒவ்வொரு வனப்பு. ஏன் இந்த வனப்புகளை தொல்காப்பியர் செயல் உறுப்பாக வைத்தார்? பின்னால் அதெல்லாம் வனப்புலாம் நம்ம செயல் உறுப்புல இல்லை. பிற்காலத்துல வந்த யாப்பு இலக்கணிகள் எல்லாம் இதை செய்யுள்னாலே நம்ம முதல்ல சொன்னது போல செய்யுள்னா பாட்டு தான், இந்த கதை உரைநடையெல்லாம் அதுல வராது அப்படிங்கிற நிலையில அதையெல்லாம் நீக்கிட்டு பாட்டுக்கு மட்டும் இலக்கணம் சொன்னாங்க. அதுல இந்த செய்திகள் எல்லாம் வரல. இத்தனை உறுப்புகள் கிடையாது, ஆறே உறுப்பு தான். எழுத்து, அசை, சீரடி, தொடை, தலை, இவ்வளவுதான். ஆனா இந்த முப்பத்தி நான்கு உறுப்புகள்ல தொல்காப்பியர் இத்தனை செய்திகளை உள்ள கொடுத்தார்னு சொன்னா இந்த ஏழு வகையான செய்யுள்கள், பாட்டு, உரை நூலே, வாய்மொழி பிசிய, அங்கதம், முதுசொல்லோடு, அந்த ஏழு நிலைகள்லையுமே இருக்கிற இலக்கியங்களுக்கு இந்த இந்த மரபுகள் எல்லாம் இருந்திருக்கின்றன என்பதை சொல்லுவதற்காக அதை சொன்னார். அந்த மரபுகள் எல்லாம் தெரிந்தோ தெரியாமலோ இவருடைய பாடல்கள்ல இவரால் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன, விளங்கி தோன்றுகின்றன. இன்றைக்கு வரைக்கும் இருக்கிற கவிஞர்கள் என்ன வகையான இலக்கியங்களை படைத்தாலும், அதுல என்ன உணர்வுகளை கொடுத்தாலும், அதுல ஏதோ ஒரு இடத்துல இந்த தொல்காப்பிய கூறோடு அது தொடர்புடையதாக இருக்கின்றது. அப்படி முன்னை பழமைக்கு பழமையாக இருந்தாலும் வரக்கூடிய ஒவ்வொரு வகையான இலக்கிய புதுமைகளுக்கும் உண்டான கூறுகள். இன்னைக்கு ஹைக்கூ சொல்றோம், லிமரிக்கு, சென்றியூ, இப்படி புது புது கவிதை வடிவங்கள் இருக்கின்றன. திரைப்பாடல்கள்லேயே நம்ம சொல்லக்கூடிய ரேப் முதலான புதிய வடிவங்கள், புதிய வடிவம் கிடையாது, நம்ம புதிதாக பார்க்கிறோம். இடையில இல்லாம இருந்து மீண்டும் வருவதெல்லாம் நமக்கு புதுமையாக தெரிகிறது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா வடிவங்களுக்கும் உண்டான கூறுகள் அடிப்படை. எப்படி இன்றைக்கு வினை தொடுகின்ற ஏவுகணைகளும் விமானங்களும் எல்லாம் ராவணன் காலத்தில் புஷ்ப விமானமாக நமக்கு சொல்லப்பட்டதோ, அதுபோல எல்லாவற்றுக்குமான கூறு ஏதோ ஒரு புள்ளியாகவாவது தொல்காப்பியத்திலே இருந்து புதித்து உதித்து மலர்ந்து மேலே வந்தது. அந்த அளவுக்கு காலம் கடந்தும் ஒரு மொழியை இயக்குகிற கட்டமைப்பாக இருக்கிற இலக்கணத்துக்கு ஒரு சட்டமாக, இதை தாண்டி இலக்கணம் எங்கேயுமே போக முடியாது, எந்த இலக்கணம் சொன்னாலும் இதுக்குள்ளதான் பொருந்தும் என்கிற நிலையில இருப்பது தொல்காப்பிய இலக்கணம். அதிலேயும் குறிப்பாக செய்யுளை பொறுத்த வரைக்கும் செய்யுளியல் அப்படி இருக்கிறது. இதையெல்லாம் இன்றைய கவிஞர்கள் அல்லது பாவலர்கள் தெரிந்து கொண்டு பயன்படுத்தினால் இன்னும் சிறப்பாக இந்த மொழி ஒரு வரம்புக்குள்ளே, ஒரு கட்டமைப்புக்குள்ளே நின்று சிறக்கும் என்பதை சொல்லி இன்னும் நிறைய இருக்கும் செய்திகள். நாங்க என்னன்னா இந்த புழுவை பார்த்து ஓடுகிற மீன்களாக ஒரு ஆர்வத்தில் இதையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது எங்களால் இவ்வளவுதான் சேர்க்க முடிகிறது. இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். வாழ்க வளமுடன்.